SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான இரண்டு முரா வளர்ப்பு எருமை கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன மாத வயதில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலில் இப்போ நிறைய நண்பர்கள் கேட்குறது முரா வளர்ப்பு கன்றுகள் தாங்க. ஸோ நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, அவங்களுக்கு வந்து கன்று வளர்த்தி அதை மாடாக்கி வீட்டுக்கு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் கேட்குறாங்க. இது சில பேர் வந்து அதை வளர்த்தி சினையாக்கி விற்கிறதுக்காகவும் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த கன்றுகளுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ரெண்டு கன்றுகளுக்கான வித்தியாசம் இருக்குங்க. ஒரு பெருங்கன்று, ஒரு சிறுங்கன்று. இந்த ரெண்டு கன்றுகளுக்கான வித்தியாசம் தான். அதாவது நம்ம பார்க்கும்போது நமக்கு வலதுபுறம் இருக்கிறது பெரிய கன்று, இடதுபுறம் இருக்கிறது சின்ன கன்றுங்க. முதலாவதாக பெரிய கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 17 முதல் 18 மாத வயதுடைய ஒரு முரா வளர்ப்பு கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரிஜினல் பிரீடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஹரியானா ரகத்தைச் சேர்ந்த ஒரு அருமையான முரா வளர்ப்பு கன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்று, நல்ல கைகால் ஊக்கமான கன்றுங்க. அந்த காலெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கட்ட கட்டையாக இருக்குது அப்படின்றத. சரியான ஒரு பாடி வெயிட்டில் வரக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல பெரும் மாடாக வரும், நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு 4 மாதத்துக்குள்ளாரவே மாடு வந்து பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. இது மாதிரியான ஊக்கமான கன்றுகளும் நம்ம கிட்ட தான் ரெகுலராக கிடைக்கும். முரா கன்றுகள் வாரத்தில் ஒன்றாச்சு போட்டுட்டு வந்துடுறோம் நாங்கள் நம்ம வந்து. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கன்றுகளை எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் பற்றிலாம் பயப்பட தேவையில்ல. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கன்றுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியான வளர்ப்பு கன்று பார்க்குறீங்கன்னா இந்த கன்று எடுத்துக்கலாம். இந்த முதல் கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 37,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது கன்றுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த இரண்டாவது கன்றுங்க. இந்த கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு 13 மாத வயதுடைய ஒரு முரா வளர்ப்பு கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இதுவும் ஒரு 6-7 மாதம் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக பருவத்துக்கு வந்துடும். இதுவும் நல்ல ஒரு ஊக்கமான வளர்ப்பு கன்று. ரெண்டு கன்றுக்கான வித்தியாசம் நல்லாவே தெரியும். ஒன்று சைஸு பெருத்து இருக்கும், கொஞ்சம் குறைவாக ஒரு கன்று இருக்கும். அந்த ரெண்டாவது கன்று தான் இதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக பார்த்துக்கலாங்க. ஒரு செப்பரேட்டாக ஒரு கன்றாக பார்க்கும்போது இது நல்ல ஒரு தரமான கன்றாகவே பார்த்துக்கலாம். இதுவும் ஒரு நல்ல முரா வளர்ப்பு கன்று தாங்க.
இதுவும் நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்றாவே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 31,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவருக்கே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு கன்றுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட் வாடகை இருக்குங்க. நல்ல மேய்ச்சல் கன்றுகள், பொறுமையான கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.